iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். விஸ்வமடு மகாவித்தியாலய மாணவன் தர்ஷாந்த் எழுதிய விண்வெளி யுத்தம் குறுங்கதை நூலுக்கு ஆசிரியர் வே. முல்லைத்தீபன் அவர்கள் வழங்கிய நூல் நயப்புரை உங்களுக்காக வருகிறது.
இந்த மகிழ்வுறு தருணத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வந்தோர்க்கும் இருந்தோர்க்கும் வந்து வந்து போனோர்க்கும் மறுவணக்கம். வந்தோர்க்கும் இருந்தோர்க்கும் வந்து வந்து போனோர்க்கும் மறுவணக்கம். வனபிதா ஜோசுவா அடிகளாரின் தலைமையிலே இந்த செல்வன் தர்ஷான் எழுதிய அறிவியல் புனை கதை நூல் வெளியீடு தற்பொழுது சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அந்த நூலினுடைய ஒரு மதிப்பீட்டை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். மிகச் சுருக்கமாகவும் சாராம்சமாகவும் இதனுடைய மதிப்பீட்டை செய்வதற்காக இருக்கின்றேன். கூடுதலாக நூல் வெளியீடுகளிலே இந்த நூல் ஆய்வுரைகள் நேரத்தை தின்னுவதுண்டு. அவ்வாறு உரைகள் கூடுகின்ற பொழுது கதிரைகளே மிஞ்சுவதுண்டு. ஆனாலும் இந்த நிகழ்வில் ஏற்கனவே தலைமை குறிப்பிட்டது போல இவ்வளவு அவையோர், இவ்வளவு சுவைஞோர், இந்த இலக்கிய ஆர்வலர்கள் இதுவரை இருப்பது மகிழ்ச்சி. வள்ளுவர்புரம் புரட்சியின் ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. கவிதை இலக்கிய வடிவங்களிலே ஆரம்பத்தில் தோன்றியது இந்த வாய்மொழி இலக்கியங்கள், வாயினால் பாடி வந்த இலக்கியங்கள், வாயினால் கதை சொல்லி வந்த இலக்கியங்கள். எழுத்துரு பெறுகின்ற பொழுது அது எங்களுடைய தமிழ் இலக்கிய வரலாற்றில் அது செய்யுள்களாக வருகிறது, பாட்டுகளாக வருகிறது. எனவே இந்த கவிதை செய்யுள் நடையில் இருந்து பிறகு மெதுவாக மாறுகிறது, வேற்று மொழிகளை அது கலந்து கொள்கிறது. பின்னர் இந்த கதைகளை சின்ன சின்ன கதைகளாக உருவாக்கி இருந்தார்கள். அதை நாங்கள் சிறுகதைகளாக சொல்லிக் கொள்ளுகிறோம். இந்த சிறுகதைகளுக்கு பின்னர் நாவல் வருகிறது. இந்த இலக்கிய விமர்சகர்கள் சொல்லிக் கொள்ளுவார்கள், ஒரு அறைக்குள்ள இருந்து, நாங்கள் அறைக்குள்ள இருந்து ஜன்னலால வெளியில பார்ப்போம் என்றால் எங்கட ஜன்னல் சட்டகத்துக்குள்ள தெரிகின்ற காட்சிகள் அடங்கியதாக இந்த சிறுகதைகள் இருக்கும். அதாவது வரையறுக்கப்பட்ட பாத்திரங்கள், வரையறுக்கப்பட்ட காட்சிகள், வரையறுக்கப்பட்ட பாத்திர வார்ப்புகளோடு கதைகளோடு அந்த சிறுகதை அமைந்திருக்கும். நாவல் என்று வருகின்ற பொழுது நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளிருந்து, அந்த ஜன்னலுக்குள்ளிருந்து வெளியில் வந்து வெளியிலே நின்று, வெளிப்பகுதியிலே நின்று பார்க்கின்ற அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கும், பரந்துபட்டதாக இருக்கும், பல காட்சிகளை கொண்டதாக இருக்கும், பல பாத்திர வார்ப்புகளை கொண்டதாக இருக்கும், பல கதைகளை ஆங்காங்கு சின்ன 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 கதைகளை தொடர்புபடுத்தி சிக்கல் தன்மையாக அந்த கதைகளை நகர்த்தி செல்லும் நாவல். இந்த படைப்பு சிறுகதை என்பதற்கும் உள்ளும் உள்வாங்கப்படாமல், நாவல் என்பதற்கும் உள்வாங்கப்படாமல், இது ஒரு அறிவியல் புனை கதையாக வரையறுக்கலாம். இந்த கதையை அறிவியல் புனை கதையாக வரையறுக்கலாம். அறிவு, அறிந்து கொள்ளுகின்ற விடயங்கள், நாங்கள் தெரியாதவற்றை அறிந்து கொள்ளுகின்ற விடயங்கள், அந்த அறிந்து கொள்ளுகின்ற இயல்புகளை அறிவியல் என்கிறோம். இந்த அறிவியலை வைத்துக்கொண்டு தர்ஷானன் இந்த கதையை ஜார்த்திருக்கிறார். தர்ஷானன் ஒரு இளவயது பையன்.
ஒரு பாடசாலை மாணவன், அவன் சார்ந்த சூழலை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இந்த மண்டபத்தில் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த பிள்ளைகளை ஒளிமயமான எதிர்காலத்தை வளர்த்தெடுக்கிறோம் என்று சொல்லுகின்ற எங்களில் பெரியவர்கள் எத்தனை பேர் இந்த பிள்ளைகளை அணைத்தெடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று தெரியவில்லை. இருப்பினும் இந்த கணித பிரிவை சேர்ந்த மாணவன் ஒரு இலக்கிய ஆக்க செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறான் என்பது உண்மையில் பாராட்டத்தக்க விடயம். இந்த வயது பிள்ளைகளுக்கான எக்கச்சக்கமான வெளிகள் திறந்திருக்கிறது. இந்த நாட்டிலே இந்த மாணவர்களுக்கான சுதந்திரமும் இந்த மாணவர்களுக்கான சட்ட பாதுகாப்பும் அதிகம். வெள்ளை உடுத்த பிள்ளைகளுக்கான பாதுகாப்பும் உரிமைகளும் அதிகம். பிள்ளைகள் வெள்ளை உடுத்தால் அவர்களுக்கான வெகுமதி அதிகம். அப்படிப்பட்ட இந்த வெள்ளை உடுத்த பிள்ளைகளுக்கான பாதைகள் இந்த சமூகத்திலே எக்கச்சக்கமாக திறந்து விடப்பட்டிருக்கிறது, எக்கச்சக்கமாக அவிட்டு விடப்பட்டிருக்கிறது. அது எண்ணுக்கணக்கில்லாமல் விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வயது பிள்ளைகள் எதை நினைத்தாலும் செய்யக்கூடிய ஒரு வயதில் இருக்கிறார்கள். அந்த சூழலும் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நான் சமகாலத்தில் நடைபெற்று வருகின்ற விடயங்களில் எதை சொல்லுகிறேன் என்று. இந்த வயது பிள்ளைகள் எங்கே நோக்கி போகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை கொண்ட ஒரு வயதை உடையவன், ஒரு பாடசாலை மாணவன், உயர்தர மாணவன் ஒரு புத்தக ஆக்க செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறான் என்பது பாராட்டத்தக்க விடயம். கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக உயர்தர மாணவர்களுக்கு நான் கற்பித்துக் கொண்டு வருகிறேன். பல பிள்ளைகளை கண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட பிள்ளைகளது வரிசையிலே ஒரு இலக்கிய புத்தகத்தை தந்திருக்கிறான். அந்த வகையில் இந்த மாணவனுக்கு பாராட்டுக்கள். ஒரு விடயம், இந்த பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் ஏற்கனவே புரட்சி சொன்னது போல பூப்புனித நீராட்டு விழாவை செய்வார்கள். ஒரு இடத்திலே ஒரு பிள்ளை, மிக கெட்டிக்கார பிள்ளை, சகல வல்லமையும் பொருந்திய பொம்பளை பிள்ளை, சின்னவள், 15 வயது மதிக்கத்தக்கவள், நிறைந்த பேச்சாற்றல் உடையவள், கவிதையை எழுதக்கூடியவள், கட்டுரை எழுதக்கூடியவள், பல பரிசில்களை பெற்ற பிள்ளை. அந்த பிள்ளையை தொடர்பு கொண்டு ஒரு புத்தகம் வெளியிடுவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கின்ற பொழுது அந்த பிள்ளைக்கு ஒரு புத்தகத்தை செய்வதற்கு ஆர்வம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, அறிவு இருக்கிறது, அதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வீட்டிலிருந்து வந்த பதில், இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு மொத்த செலவு எவ்வளவு? ஒரு 60, 70, 80 ஆயிரம். அவ்வளவு செலவழிப்பதற்கு இப்போதைக்கு எங்கள்கிட்ட இல்ல, அல்லது அவ்வளவு செலவழிப்பதற்கு பெற்றோர் இடம் கொடுக்கவில்லை. ஆனால் அதே பிள்ளையினுடைய பூப்புனித நீராட்டு விழா கிட்டத்தட்ட பல்லக்கில் அந்த பிள்ளையை தூக்கப்பட்டு அங்கு வந்த அந்த ஆண் உறவினர்களுக்கு ஒரே மாதிரியான சேட்டுக்கள் வேட்டியல் வாங்கி கொடுக்கப்பட்டு மிக பிரமாண்டமான 10 லட்சத்துக்கு மேல செலவழித்தார்கள். இந்த பூப்புனித நீராட்டு விழாவினால் இந்த பிள்ளையினுடைய கல்வியற் கல்லூரி நேர்முக பரீட்சையிலும் புள்ளி வழங்கப்பட போவதில்லை. ஒரு பல்கலைக்கழக தெரிவு அல்லது பிள்ளையினுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக்குவதற்கான வழிப்படுத்துகின்ற எந்த ஒரு நேர்முக பரீட்சைகளிலும் எத்தனை லட்சத்துக்கு நீங்கள் பூப்புனித நீராட்டு விழாவுக்கு செய்தீர்கள் என்று புள்ளி வழங்கப் போவதில்லை. ஒரு நூலாக்க செயற்பாட்டை பாடசாலை காலத்திலே ஒரு பிள்ளை செய்திருந்தான் என்றால், ஒரு 60,000 70,000 செலவழித்து செய்திருந்தான் என்றால், ஒரு குறிப்பிட்ட புள்ளிகளை அந்த நேர்முக பரீட்சையிலே அவன் பெற்றுக் கொள்ளுவான். வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. இதனை முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலகங்கள் உட்பட பிரதேச செயலகங்கள் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள், புரட்சியை போன்ற தன்னார்வ தொண்டர்கள் அல்லது இலக்கிய ஆர்வலர்கள் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த அறிவியல் புனைகதையை தர்சன் எழுதியிருக்கிறார். போர் சூழலில் பிறந்த பிள்ளை என்பதால் நான் நினைக்கிறேன் 2007 2008களில் பிறந்திருப்பார். எத்தனை ஆண்டு பிறந்த நீங்க? 7, 8, 2008 கால பகுதிகளிலே பிறந்திருக்கிறார். ஒரு போர் சூழலிலே பிறந்த பிள்ளை என்பதால் இந்த கதையில் வரும் மோர்லி, மோவென்னா இர்ரென்னா லீனா, மோர்லி என்ற ஒரு பையன் வருகிறான். அந்த பையனின் கனவில் சண்டைகள் நடக்கிறது. வடிவாக யோசித்து பாருங்கள். இந்த 2006 7 8 9 10களில் பிறந்த பிள்ளைகள் இப்பொழுதும் நாங்கள் சடாரண்டவர்கள் அவர்களுக்கு ஒரு ஒலி அதிர்வு ஏற்படுகின்ற பொழுது பதட்டப்படுகிறார்கள். நீங்க வடிவா அவதானிச்சு பாருங்க. யுத்த காலத்துல, அதிகமான யுத்த காலத்துல பிறந்த பிள்ளைகளிடம் இப்பவும் ஒரு அச்ச உணர்வு, ஒரு பதட்டப்படுகிற உணர்வு, இயல்பாக திடீரென்று ஒரு அதிர்ச்சி அடைகிற உணர்வு இயல்பாக இருக்கிறது. ஆகவே இந்த போர்க்காலத்தில் பிறந்த பிள்ளை என்பதாலோ என்னவோ அவனிடம் இயல்பான சிந்தனைகளிலே அந்த மோர்லி நித்திரை கொள்ளுகின்ற பொழுது கனவிலே ரோபோக்களுக்கு இடையிலான சண்டை நடக்கிறது. ஏற்கனவே சொன்னது போல அறிவியல் புனைகதை. இவர் வான்வெளியையும் இந்த கிரக மண்டலங்களையும் ஞாயிற்று தொகுதியையும் மையப்படுத்தி இதை வார்த்திருக்கிறார். இதுல இருக்கின்ற பலருக்கு சிறுகதைகள் வாசித்த அனுபவம் இருக்கிறது. ஒரு பேருந்து பயண சிறுகதை, ஒரு ரயில் பயண சிறுகதை, ஒரு வயோதிபரனுடைய இளமைக்கால சிறுகதை, இப்படி சிறுகதைகள் ஒவ்வொரு களங்களை கொண்டிருக்கும். ஓரிரண்டு களங்களிலே அந்த சிறுகதைகள் நடக்கும். தர்ஷானந்த் எடுத்துக்கொண்ட இந்த அறிவியல் புனைகதையினுடைய களம் வான்வெளியாக இருக்கிறது. அதாவது வளிமண்டலத்திலே இந்த சண்டைகள் நடைபெறுகிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். செம்பஸ்டர் என்ற ஒருவர் இருக்கிறார். அது ஒரு இயந்திரங்களோடு சம்பந்தப்பட்டது. செம்பஸ்டர், சரியா உச்சரிப்பு? செம்பஸ்டர். இந்த செம்பஸ்டருக்கும் அங்கால எதிரில் நிற்கிற விராட் போட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த இயந்திரங்களோடு சார்ந்த அந்த அவர்களுக்கும் யுத்தம் நடக்கிறது, ஒரு போர் நடக்கிறது. இந்த போர் ஒரு பந்தை மையப்படுத்தி நடக்கிறது. அது ஒரு கையுறையாக இருக்கிறது. கதையை வடிவா சொல்லுகிறேன். இந்த மோர்லி என்ற பையன் ஒரு காட்டு வழியூடாக நடந்து போகிறான். விஸ்வமடுவின் ஏதோ ஒரு ஒற்றையடி பாதையாக இருக்கலாம். அவன் நடந்து போகிறான். மோர்லி என்ற பையன் நடந்து போகிறான். திடீரென்று ஒரு பொருள் வானத்திலிருந்து வந்து விழுகிறது.
அந்த பொருள் ஒளிமயமாக தோன்றுகிறது. அது ஒரு பந்து, பந்தாக இருக்கலாம், ஒரு கையுறை, பிறகு பந்து. இந்த பந்தை வைத்திருப்பவர்கள், இந்த மந்திர கோல் வைத்திருப்பவர்களிடம் சக்தி இருப்பது என்பது போல, இந்த வான்வெளியிலிருந்து விழுந்த அதிசய பொருளை வைத்திருக்கின்ற கிரகத்தவர்களுக்கு சக்தி இருக்கிறது. அந்த ஞாயிற்று தொகுதியிலே எக்கச்சக்கமான கிரகங்கள், அதுல பூமியும் ஒரு கிரகம். அப்ப இந்த எந்த கிரகத்தில இருக்கிற இந்த இயந்திரங்கள் அந்த பந்தை வைத்திருக்கிறதோ அவர்களுக்கு அபரிமிதமான சக்தி இருக்கும். எனவே இந்த பந்தை மையப்படுத்தியதாக, அந்த ஒளிவட்டம் பொருந்திய பொருளை மையப்படுத்தியதாக சண்டைகள் நடக்கிறது. அனைத்தும் இயந்திரமயப்படுத்தப்பட்ட ரோபோக்களின் சண்டைகள், இந்த மோர்லியை தவிர. இவ்வாறு இந்த சண்டைகள் நடைபெற்று இறுதியிலே ஞாயிற்று தொகுதியே அழிந்து போகிறது. இப்ப அறிவியல் சொல்லுதுதான உலகம் ஒரு நாள் அழியும் என்று. எப்பி என்று இல்லாட்டிக்கும் எங்களுடைய மனித நடத்தைகள், இந்த இயற்கையினுடைய அனர்த்தங்கள், இந்த பூமியிலே நடக்கின்ற அபரிவிதமான செயற்பாடுகளினால் உலகம் என்றோ ஒரு நாள் அழிந்து விடும் என்று அறிவியல் சொல்கிறது. அதே போல இந்த அறிவியல் புனைகதை இறுதியில் முடிகிறது இந்த ஞாயிற்று தொகுதியே இல்லாமல். இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்றால், மோர்லி அந்த பொருளை கண்டு வந்து நித்திரை கொள்ளுகின்ற பொழுது அவனுடைய கனவிலேதான் இந்த சண்டைகள் நடக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாவலினுடைய அனைத்து கதைகளையும் சொல்லாமல் இந்த ஒரு அதிசய பந்தை யாரிடம் வைத்திருக்கிறார்களோ அவர்களிடம் அதிவிதமான சக்தி இருக்கிறது என்பதும், அந்த பந்தை எந்த ரோபோக்கள், இயந்திரங்கள் எந்த கிரகத்திலே அதை கொண்டே வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய சாராம்சம். இந்த சண்டைகளும் அந்த பந்தை, அந்த பொருளை எடுத்துக்கொண்டு ஆதிக்கத்தை செலுத்துவதும் தான் இந்த கதையினுடைய சாராம்சம். வாசித்து பாருங்கள், மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு விடயம், இந்த ஆங்கில சொற்களை இவர் அதிகளவிலே கையாண்டிருக்கிறார். அதாவது விஞ்ஞான அறிவியல் பூர்வமானது என்பதற்குத்தான் ஆங்கிலத்தை கட்டாயப்படுத்தினாரோ தெரியவில்லை, எனது உரையிலே குறிப்பிட்டிருக்கிறேன். மெகாபோல் என்றிருக்கிறார் அந்த பந்தை. விராட், வோட்ஸ், ரோபோ, செம்பஸ்டர், கிலோபோட்ஸ், ரோபோ, சூப்பர் எர்த், மென்டாகோ, லைட்ஸ் வோல்ட், டானிக், குவாண்டஸ், இப்படியான பெயர்களை இவர் பயன்படுத்தி இருக்கிறார். நல்ல தமிழையே எங்களுக்கு உச்சரிப்பதற்கு கொஞ்சம் சங்கடமாக இருப்பதுண்டு. எங்களுடைய நாங்கள் கதைக்கிறோம் தானே, மனுஷரோட மனுஷர் கதைக்கிறோம் தானே, இந்த விளங்கி கொள்ளாம எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குது. அட நான் இப்படி சொல்லலையே என்று பிறகு நியாயப்படுத்துறதுக்கு எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. நான் அப்படி நினைச்சு சொல்லலையே என்று நாங்க சொல்லியிருப்போம். குடும்ப சண்டைகள் அதிகமாக வருவது இந்த சொல்றதை விளங்கி கொள்றதுல வார பிரச்சனை. ஆனால் இந்த ஆங்கில பெயர்களையும் இந்த ரோபோக்களையும் இந்த கிரகங்களையும் வச்சு எழுதின பையன் உண்மையா பூரிப்போடும் மகிழ்ச்சியோடும் சொல்லுகிறேன், இந்த கதை முடியும் வரையில் இந்த சிக்கல் தன்மைக்குள் ஒரு இடமும் இடைவெளி வரவில்லை, சிக்கப்படவில்லை. இப்ப இப்படித்தானே, இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த ஆங்கிலத்தையும் போட்டு கிரகங்களையும் போட்டு எழுதி கொண்டு போயேக்க முதல் சொன்னதுன்ற உறவு நிலைகள் பின்னால மாறிடும். அவனுடைய அனுபவத்துக்கும் அவன் வயசுக்கும் அவன் வாசிப்பு அனுபவத்துக்கும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது சொல்ற கதைகளில் முரண்கள் வரும். இந்த பந்துகள் மாறி மாறி கிரகங்களுக்கு போய் சுத்தி கொண்டு வாரது, ஆட்கள் அடிபடுறது, இந்த பேருகளுக்களால நான் ஒவ்வொரு பாத்திரங்களை தனித்தனியே எழுதி முடியும் வரையும் குறிப்பெடுத்து பார்த்தேன். ஒரு இடமும் இந்த சிக்கலுக்குள் ஒரு இடைவெளி வரவில்லை, ஒரு முரண் வரவில்லை. அவன் அதை பிழையாக இந்த கதையை எழுத தொடங்கியதிலிருந்து முடியும் வரையும் மிக கவனமாக இந்த கதையை எழுதியிருப்பான். ஒரு இடமும் பிரச்சனை வரக்கூடாது, இந்த உறவுகள்ல அல்லது இந்த தொடர்பாடல்ல சிக்கல் வரக்கூடாது என்று அவன் எழுதியிருக்கிறான். அருமையான படைப்பு, அழகான படைப்பு. இன்னும் ஒன்று, இந்த நாவல் என்று சொல்வதற்கு கொஞ்சம் தயக்கப்படுகிறேன். இது ஒரு அறிவியல் புனைகதை என்றே வரையறுத்துக் கொள்ளுகிறேன். புனை கதை, புனையப்படுகின்ற ஒரு அறிவியல் சார்ந்த கதை. இந்த கதை இலகுவாக தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் எழுதியிருக்கிறார். படித்தவர்கள் மட்டுமல்ல, படிக்காதவர்களோ அல்லது வாசிப்புத்திறன் அற்றவர்களோ சாதாரணமாக அம்புலி மாமா கதை வாய்ச்ச மாதிரி வாய்ச்சொண்டு போகலாம். இலகுவாக விளங்கும். இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில இந்த கதையை எழுதியிருக்கிறார். சிக்கல் தன்மைகள் இல்லை. 40 பக்கங்களை இந்த புத்தகம் எடுத்திருக்கிறது. எனவே ஒரு குறுகிய பக்கங்களை எடுக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு பேருந்து பயணத்திலே வாசித்து முடிக்க முடியும், ஒரு இடத்திலே ஓய்வாயிருந்து வாசித்து முடிக்க முடியும். ஒரு பெரிய புத்தகத்துக்குள் இந்த கைக்கடக்கமான புத்தகத்தை கொண்டு திரிய முடியும். கைக்கடக்கமான புத்தகம். எனவே அருமையாக இந்த கதையினை எழுதியிருக்கிறார். 40 பக்கங்கள் இருக்கின்றன. சமர்ப்பணத்தை அப்பம்மாவுக்கு வழங்கி இருக்கிறார். அப்படித்தானே? இதுல வயது போனவர்களுக்கும் அப்பம்மாக்கள் அம்மப்பாக்கள் இருந்திருப்பார்கள். எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம், பெத்தெடுத்தது என்னவோ அம்மாவும் அப்பாவும் தான். ஆனால் வளர்த்தெடுப்பது என்னவோ இந்த அப்பப்பா அப்பம்மா அம்மப்பா அப்பம்மா இவர்கள் தான். மிகப்பெரிய சிசிடிவி கேமராக்கள் இவர்கள். இவர்கள் தான் மிக பாதுகாப்பான. அங்க போவாத, இங்க போவாத, ஏன் போனி, என்னத்துக்கு போனி. எனக்கு ஒரு அம்மம்மா 96 வயதில் இருக்கிறா. நான் பள்ளிக்கூடம் போட்டு திருப்பி வந்தால் அம்மாக்கு சொல்லுவா, பச்சை கலர் ஷர்ட்டோட போனவன் வந்துட்டு சில வேளை கடைக்கு நீல கலர் ஷர்ட்டோட போயிட்டு திரும்பி வந்தால் அம்மாக்கு சொல்லுவா, பள்ளிக்கூடம் போய்க்க பச்சை கலர் ஷர்ட்டோட போனவன் திரும்பி வரைக்க நீல கலர் ஷர்ட்டோட வந்தவன். இப்ப மிகப்பெரிய பாதுகாப்பானவர்களாகவும் மிகப்பெரிய அன்பு கொடுக்கின்றவர்களாகவும், அம்மா அப்பா கண்டித்தால் அம்மா அப்பா அடித்தால் இந்த அம்மம்மா அம்மப்பாக்கள் அவர்களுக்கு பேசுகின்றவர்களாகவும், பொத்தி பொத்தி செல்லமாக இந்த முட்டை குஞ்சு முட்டைக்குள் இருந்து வரும் குஞ்சுகளைப் போல இந்த பேரர்களை பாதுகாத்து வளர்த்தெடுக்கின்ற பொறுப்பு இந்த மூத்தவர்களிடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அப்பம்மாவுக்கு இவன் சமர்ப்பணம் செய்திருக்கின்றான். நான் நினைக்கின்றேன், மிகப்பெரிய பாசத்துடன் இந்த பிள்ளையை வளர்த்த அந்த அப்பம்மா இந்த புத்தகத்துக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கிறார்.
இதைவிட ஒரு சின்ன விஷயம், இந்த பிள்ளைகளை நாங்கள், பிள்ளைகள் அல்ல, பொதுவாகவே இந்த நூல் வெளியீடுகளிலே நூல் புத்தகங்களை மட்டம் தட்டுவது என்பது மிக குறைவு. புரட்சி தொலைபேசியிலே சொல்லுகின்ற பொழுது சொன்னார், இயலுமான வரைக்கும் அந்த பிள்ளையை ஊக்கப்படுத்துகின்ற மாதிரி உங்கள் உரையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று. அதை விட 10 நிமிஷத்துக்கு முடியுங்கன்னு சொல்லியிருந்தேன். புத்தகத்தை பற்றி 10 நிமிஷத்துக்கு அதை வச்சு முடிக்கலாது. இவர்கிட்ட ஒரு பண்பு, புத்தகத்தை தந்து போட்டு இந்த போடியத்தை சுத்தி சுத்தி வருவார். கொஞ்சம் வந்துட்டு போனாருன்னா தெரியும், நிப்பாட்டும் கொண்டு சொல்றாரு. எனவே நிறைவு செய்ய இருக்கின்றேன். இந்த புத்தகத்திலே நாங்கள், இது ஒரு அறிவியல் புனைகதை என்பதால் இந்த வான்வெளியினுடைய படங்களை கொஞ்சம் கலர்ல போட்டிருந்தால் நல்லா இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். கொஞ்சம் அதை கொஞ்சம் தெளிவாக போட்டிருந்தால் நல்லா இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அதை விட புத்தகம் வடிவமைத்திருக்கிறார்கள், அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த பிள்ளை இன்னும் இன்னும் எழுத வேண்டும். இந்த பிள்ளைக்காக இந்த சபையிலே வந்திருக்கின்ற அனைவரும் அந்த பிள்ளையை நேசிக்கின்றவர்கள், அல்லது இதோடு இந்த புத்தகம் இன்னொரு புத்தகத்தை அறிமுகம் செய்கின்ற எங்களுடைய கிழக்கு மாகாண பணிப்பாளர் அவர்களை தெரிந்தவர்கள் வந்திருப்பார்கள். புரட்சியினுடைய அழைப்பிலே வந்திருக்கிறீர்கள். எனவே மீண்டும் இந்த பிள்ளையையும் வாழ்த்தி, இவ்வளவு நேரமும் இந்த சபையிலே பெருமதியாக இவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சபையையும் பெருமனதோடு நன்றி கூறி, எனக்கும் சந்தர்ப்பம் தந்தமையை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.